Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்க அப்படின்னா T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் விருதுநகர் மற்றும் திருச்சி பிரான்ச்ல வந்து தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஸோ வேலூர் பிரான்ச்லயும் அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ நீங்க விருதுநகருக்கு அருகாமையிலோ அல்லது திருச்சிக்கு அருகாமையிலோ இருந்தால் நீங்க அந்த தொடர்பு கொண்டு நீங்க என்ன பண்ணலாம், தொடர்பு கொண்டு அட்மிஷனுக்கான டீடைல்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். திருச்சியில் வந்து பாத்தீங்கன்னா ரெங்கா பாலிடெக்னிக்ல எங்களுடைய பிரான்ச் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி விருதுநகர்ல வந்து பாத்தீங்கன்னா ராமுசிதா பாலிடெக்னிக் காலேஜ்னு சொல்லக்கூடிய காரியாபட்டியில் லொக்கேட் ஆயிருக்கக்கூடிய அந்த பாலிடெக்னிக் காலேஜ்ல வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ மேலும் வேட்டை டெஸ்ட் பேட்ச் வந்து ஆஃப்லைன்ல, அதாவது நாங்கள் வந்து டேரெக்டாக எழுதலாமா சார், நாங்கள் வந்து தங்கி படிச்சுக்கிட்டே எழுதலாமா, ஏன்னா எங்களுக்கு வந்து வீட்டில் இருந்தால் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நாங்கள் வந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு எக்ஸாம்ஸ் அப்பியர் ஆயிருக்கோம், இப்போ நாங்கள் டேரெக்டாக வந்து எழுதலாமானா தாராளமாக எழுதலாம். ஆனால் அதற்கான அட்மிஷன் திருச்சி மற்றும் விருதுநகர் கேம்பஸில் மட்டும்தான். ஸோ திருச்சி மற்றும் விருதுநகரை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆஃப்லைனில் டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து எடுத்து எழுதலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேட்டை டெஸ்ட் பேட்சை தாராளமாக நீங்கள் வந்து அந்த ரெண்டு இடத்துல வந்து அணுகி அதற்கான டீட்டெயில்ஸை பெற்றுக்கொண்டு தாராளமாக எழுதலாம். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணி.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு S I Ultimateல நம்ம பார்க்க போற கொஸ்டின்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் செட் வந்து ரிலேட்டட் டு சயின்ஸ் டாபிக் தான். ஸோ சயின்ஸ் அப்படின்னும் போது நம்ம நிறைய விஷயங்களை கற்றுட்டு வரோம். நாங்கள் ரெண்டு ஸ்டாப்ஸ் எடுத்துட்டு இருக்கோம் சயின்ஸ் வந்து. ஸோ சயின்ஸை பொறுத்தவரையும் நிறைய விஷயங்களை கான்செப்சுவலாக தெரிஞ்சுக்கிறதுன்றது அவசியம். ஒரு ஒரு வீடியோக்கு முன்னாடி அந்த சின்னதாக இன்ட்ரோ எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த சப்ஜெக்ட் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ உளவியல் கொஸ்டின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா you know the logic, உனக்கு ஒரு லாஜிக் தெரிஞ்சு அதை நீ அந்த இடத்துல யோசிச்சு சமயோசிதமா பிரேக் பண்ணிட்டா முடிஞ்சிடும். ஸோ அதுக்குன்ட்டு தனியாக ப்ரிப்பேர் பண்ண போக வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய லாஜிக்ஸை மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். ஆனால் சோஷியல் சயின்ஸையும் சரி சயின்ஸையும் சரி நம்ம ஃபேக்சுவலாக நிறைய விஷயங்களை கற்று வச்சுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நமக்கு ஸ்டேட்மெண்ட் மாதிரி டைப்ல கொஸ்டின் வைக்கும் போது அவங்க வந்து பேசிக் பாயிண்ட்ல இருந்து கூட நம்மளை வந்து என்ன பண்ணலாம், பேசிக்கான டீட்டெயிலாக இருக்கும். ஆனால் நம்ம அதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சிருக்க மாட்டோம். அது ரிலேட்டடாக கொஸ்டின் வரும்போது நம்மளே நம்மளை ஒரு முறை சோதிச்சு பார்த்துக்கிற மாதிரி நமக்கே தயங்க தடங்கல் வரும். ஸோ அதனால் நல்லபடியாக படிச்சு வச்சுக்கோங்க, ஓகேவா? ஒரு ஒரு கொஸ்டினில் சொல்லக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், அந்த கதை, அது எல்லாமே டீட்டெயிலிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்துடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாம. The law that governs the force between electric charges அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மின்னூட்டங்களுக்கு இடையே ஏற்படும் விசையை தீர்மானிக்கக்கூடிய விதி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு கீவேர்ட் தான் நமக்கு. இந்த கீவேர்ட் பார்க்கும்போது அது எந்த லாவோட சம்மந்தப்பட்டுச்சு நம்மளால ஈஸியாக சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீவேர்ட் வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு கீவேர்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் சார்ஜ், தமிழ்ல வந்து மின்னூட்டங்கள் அப்படின்னு சொல்றாங்க. மின்னூட்டங்களுடைய அளவு என்னன்னு தெரியும் போதே நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம் கூலும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எலக்ட்ரிக் சார்ஜினுடைய அளவு கூலும்ன்றதுனால இந்த எதை எந்த விதியோட சம்மந்தப்படுதுன்னா கூலும் விதியினுடைய சம்மந்தப்பட்டதுதான். கூலும் விதி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, F is directly proportional to Q one Q two divided by R square சொல்லுது. இந்த ஆர்ன்றது வந்து தூரம், that means distance, ஓகேங்களா? டிஸ்டன்ஸ்.
Q Q one என்றது என்னது? சார்ஜ், எலக்ட்ரிக் சார்ஜ்னு சொல்லக்கூடிய மின்னூட்டம். அப்போ இரண்டு மின்னூட்டம் கொண்ட பொருட்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய அந்த விசை வந்து எதை சார்ந்து இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த மின்னூட்டங்களுடைய ஆல்டிடியூட், அந்த அந்த மின்னூட்டனுடைய மேக்னிடியூடுன்னு சொல்லுவாங்க, ஹைட், அதுக்கு நேர் விகிதத்துல இருக்கும். அந்த இரண்டு இரண்டு அந்த சார்ஜ் இருக்குல்ல, மின்னூட்டம் ஏற்படக்கூடிய பொருள், அதற்கு இடையில இருக்கக்கூடிய விசை வந்து கண்டிப்பா எதுக்கு ரெண்டுத்துக்கு பொதுவா இருக்கும்? அந்த Q one Q டூன்ற அந்த சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ் அது கூட இருக்கும். ஸோ அதுக்கு இடைப்பட்ட தூரம்னு சொல்லக்கூடிய இந்த டிஸ்டன்ஸ்னுடைய ஸ்கொயர் ஆறுன்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, தொலைவு வந்து ஆறுன்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஸ்கொயருக்கு வந்து இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலா இருக்கும். அப்ப F is directly proportional to Q one and Q two divided by R square. இதுதான் கூலும்ஸ் லாவினுடைய ஃபார்முலாவே. ஓகேவா? சோ கூலும் விதி பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க, கூடவே மத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ஃபேரடே என்ன சொல்றாருன்னு தெரியும். ஃபேரடே லா வந்து மின்காந்த தூண்டலோட சம்பந்தப்பட்டிருக்கு, எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கரண்ட் கேரிங் கண்டக்டர் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு, ஒரு கண்டக்டரை வந்து நீ என்ன பண்ணுவீங்க, ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு நடுவுல வைக்கும் பொழுது அது வழியா உண்டாகக்கூடிய கரண்ட்டை என்ன கரண்ட்னு சொல்லுவாங்கன்னா இஎம்எஃப் உருவாகும், எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மின்காந்த தூண்டல் உருவாகும். அதை தான் இன்டியூஸ்டு கரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த கரண்ட் வழியா ஒரு கண்டக்ட், இந்த கண்டக்டர் வழியா ஒரு கரண்ட் போகும்போது அந்த கண்டக்டர் என்ன ஆகும், மேக்னெட்டா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தான் யார் சொன்னது? ஃபேரடே சொன்னார். ஸோ ஃபேரடேவினுடைய பிரின்சிபல் அதுதான். ஓம் விதி எல்லாருக்குமே தெரியும். V is equal to என்னம்மா? I R. So ஒரு ஒரு நிறைவு பெற்ற சர்க்கியூட், ஒரு பூர்த்தி பெற்ற சர்க்கியூட் வழியா போகக்கூடிய வோல்டேஜ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா அது வழியே பாவக்கூடிய மின்சாரத்திற்கும் மின்னழுத்தத்திற்கும் நேரு மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் நேர் தகவல இருக்கும். ஓகேவா? So voltage is directly proportional to current and resistance of the conductor. அப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு நடுவுல இது வழியா நீ செலுத்தக்கூடிய வோல்டேஜ்னு சொல்லக்கூடிய வோல்டேஜ்னா என்னது? Potential difference. இதுதான் எஸ்ஐல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டிருந்தாங்க, பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தமிழ் வந்து பாத்தீங்கன்னா மின்னழுத்த வேறுபாடு. என்ன வேறுபாடு? மின்னழுத்த வேறுபாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மின்னழுத்த வேறுபாடு எதுக்கு நேர்த்தகவல் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கண்டக்டர் வழியா செல்லக்கூடிய மின்சாரத்திற்கும் கரண்ட்டுக்கும் ரெசிஸ்டன்ஸ்க்கும் நேர்த்தகவல் இருக்கும். அதை தான் ஓம் விதி சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு இந்த கேள்விக்கான ஆன்சர் எதுன்னு பாத்தீங்கன்னா கூலும் விதி. ஓகே, ஸோ இது ரெண்டாவது question. Acid rain is the resultant of release of which gases அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அமிலமழை ஏற்படுவதற்கு இந்த இரண்டு வாயுக்களே பெரும்பாலான காரணங்களாக அமைகின்றன சொல்லிட்டு எந்த இரண்டு வாயுக்களை குறிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது எல்லாருக்குமே பேர் தெரியும், carbon dioxide, sulphur dioxide, oxygen, nitrogen, nitrogen dioxide அப்படின்னு சொல்லிட்டு. இதுல எது வந்து ரிலேட் ஆகுதுன்னா S O two and N O two தான்.
இதுங்க ரெண்டும் தான் பெரும்பாலும் பெரும்பான்மையா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அமில மழை உருவாக்குறதுக்கு காரணமா இருக்கு. இந்த ரெண்டு கேசஸ்மே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய வண்டிகள்ல இருந்து பெரும்பாலும் வெளியேறக்கூடிய புகைகள். அதாவது நம்ம வந்து பெட்ரோல் டீசல் போட்டு வண்டி ஓட்டுறோம், அதிகமா வண்டியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. பெரும்பாலும் இந்த பஸ்ஸு அந்த பொதுவான டிரான்ஸ்போர்ட்ஸை பயன்படுத்துங்க. ஏன்னா ஒரு நூறு பேர் ஒரு பஸ்ல போய் ஒரு இடத்துல இறங்கிடலாம். ஆனா அந்த நூறு பேருமே தனியா பைக்ல போனீங்கன்னா, ஒவ்வொருத்தரா போனீங்கன்னா எத்தனை எவ்வளவு பெட்ரோல் போட்டு எவ்வளவு தூரம் எவ்வளவு போயிட்டு அந்த எரிபொருளை நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, எரிச்சு வெளியே வாயுவா வெளியே விடும் போது அதுல இருந்து செல்லக்கூடிய சல்ஃபர் டை ஆக்சைடும் நைட்ரஜன் டை ஆக்சைடும் காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், அதாவது அங்க இருக்கக்கூடிய தண்ணீரோட வந்து சேருது ஹெச் டூ ஓட. அது ரியாக்ட் ஆயிட்டு நமக்கு என்ன கொடுக்குதுன்னா H two S O four, அதுக்கடுத்தது இது வந்து நைட்ரிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய H N O three எல்லாம் கொடுக்கும். ஓகேவா? அப்ப அமிலமழை உண்டாவதற்கு காரணமான இரண்டு வாயுக்கள் sulphur dioxide, nitrogen dioxide. இது தண்ணீரோடு வினை புரியும் பொழுது, அதாவது நமக்கு அந்த காற்றுல போய் கலந்துரும். அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காற்றில் கலக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த வாட்டர் மாலிகூல்ஸ் இருக்குல்ல, அதோட ரியாக்ட் பண்ணும்போது நமக்கு சல்ஃபூரிக் ஆசிடும் என்னவோ கிடைக்கும், நைட்ரிக் ஆசிடாவும் மழையா வந்து பொழியும். அப்பெல்லாம் முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மழை நீரின் தூய பிஹெச் மதிப்பு ஏழுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மழை நீர்ல தான் எந்த விதமானதும் இல்லை, அது தூய மழை நீரின் பிஹெச் மதிப்பு என்னன்னா ஏழுன்னு சொல்லுவீங்க. இப்பெல்லாம் மழை நீருமே என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா கண்டாமினேட் ஆயிடுச்சு. அதுலயுமே வந்து இதெல்லாம் கலக்கிறதுனால ஆசிட் ரெயினா தான் வருது. அப்ப அதனுடைய பிஹெச் மதிப்பு எவ்வளவு குறைஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ஆறுன்றது குறைஞ்சிருச்சு. ஆனா பிஹெச் மதிப்பு ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பொருள் எடுத்துக்கிட்டாலும் பிஹெச் வேல்யூ ரொம்ப முக்கியம். ஆசிட் ரெயினுக்கு எவ்வளவு இருக்கும்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லாம் கூட இருக்கும். இதனாலதான் தாஜ்மஹால் வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா சிதை விட்டுடுச்சு. நம்ம கூட சொல்றோம் சார் மழை ஆசிட் அமில மழைன்றீங்க, அப்ப போய் மேல பட்டுச்சுன்னா அப்படியே சதெல்லாம் பொங்கிடணும்ல, என் சதெல்லாம் அப்படியே இதாயிடணும்ல, சுருங்கி அது மாதிரி ஒரு மாதிரி நானே ஒரு ஹிட்மேன் ஒரு மாதிரி அகோரமா விகாரமா என்னோட தோற்றம் மாறிடணும்ல அமில மழை பொழிஞ்சதுனாலனா கான்ஸ்டன்டா நீ அந்த இடத்துலயே நின்றுட்டு இருக்க மாதிரியான பொருட்கள் தான் முதல்ல சிதலம் அடையுமே தவிர நம்ம என்ன ஆயிடும், மூவிங் பார்ட்டிகல்ஸ். மழை வந்தோடனே நின்று நின்றுட்டா என்ஜாயா பண்ற கிடையாது, தப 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 தபன்னு ஓடு, எங்கன்னா போய் ஒரு இடத்துல போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிற. அதனால வந்து உனக்கு அதுக்கான ரியாக்ஷன்ஸ் வந்து உடனே கிடைக்காது. அது மட்டும் இல்லாம டைல்யூட் ஆயிட்டு தான் நமக்கு வருது நிறைய மழை நீரோட சேர்ந்து. ஸோ அது கான்ஸ்டன்டா இப்ப தாஜ்மஹால்ல ஒரே இடத்துல இருக்குன்னா அது மேல தொடர்ச்சியா பெய்யும் பொழுது தாஜ்மஹால் என்ன ஆயிருக்கு, சிதிலம் அடைஞ்சிருக்கு. அப்ப அதுக்கான முக்கியமான காரணமா பார்க்கக்கூடியது சல்ஃபர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடும். என்ன அமிலங்களை பொழியும்னு பாத்தீங்கன்னா நைட்ரிக் அமிலம், சல்ஃபியூரிக் அமிலம் சொல்லக்கூடிய H two S O four and H N O three. இன்னொரு ஒரு விஷயம் கேட்டு போறேன். H two S O ஃபோர்னு சொல்லும் போது அதை கெமிக்கல்ஸ், கிங் ஆஃப் கெமிக்கல்ஸ் சொல்லுவாங்க, வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், இந்த H two S O ஃபோரை பெரிதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம், பெரிதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம் எது? ஸோ பயன்பாடுகள்ல, ஓகேவா, யூசஸ்ல பெரிதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமா நம்ம ஸ்கூல் புக்ல மென்ஷன் பண்ணி கொடுத்திருக்கிறது எதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா previous year S I question also. ஓகேவா?
மூணாவது கொஸ்டின் மேட்ச் the following கொடுத்துருக்கேன். பட் நான் வந்து ஆப்ஷன்ஸ் கொடுக்கல, நம்ம மேட்ச் பண்ணி டேரக்டா ஆப்ஷன்ஸ் எழுத போறோம். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்றதை கவனிங்க. Airborne, water borne, contact and wound அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காற்று மூலம், நீர் மூலம், தொடர்பு மூலம், காயத்தின் மூலம் பரவக்கூடிய நோய்கள் என்னென்னன்றதை கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த காச நோய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மெரிக்காதீங்க, அது நிறைய தும்மாதீங்க, உங்களுடைய தும்மல்ல இருந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா காற்றின் மூலமா பரவி இன்னொருத்தருக்கு வந்து காச நோய், அது நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பா காற்றின் மூலமா சம்பந்தப்படுத்துது. அப்போ ஏ பி சி டி, ஏக்கு வந்து எது பொருந்தும்? ரெண்டாவது ஆப்ஷன் டியூபர்குலோசிஸ் சொல்லக்கூடிய காச நோய். அப்போ நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன், ஆப்ஷன் சொல்லுங்க. காச நோய் தினம், இதை நீங்க படிக்கும் போது அந்த காச நோய் தினம் ஞாபகம் வரணும். காச நோய் தினம்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு டிபி டே என்னைக்குன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேர்ல்டு டிபி டே நான் நிறைய முறை கமெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அது படிக்க அப்பதான் நம்ம மனசுல பதியுமே. ஓகேவா? ஸோ காச நோய் வந்து airborne diseases. Water borne diseases எதை சொல்லுவாங்கன்னா காலரா. இதுக்கு வந்து ஒரு குறும்படம்லாம் கூட வந்து யுனைடெட் நேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மலம் கழிக்கிறது மூலமா அதுல காலரா பரவி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காலரா வந்து ஓவராலா ஸ்ப்ரெட் ஆச்சு அந்த தண்ணீர்ல கலக்கும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாட்டர் பார்ன் டிசீசஸ் வந்து காலரா தான். ஸோ இதுக்கு வந்து என்ன வரும் பாத்தீங்கன்னா மூணு, பிக்கு மூணு. அடுத்தது கான்டாக்ட் மூலமா பரவுறது எதுன்னு பாத்தீங்கன்னா சிபிலிஸ். ஓகேவா? சிபிலிஸ் கான்டாக்ட் தொடர்பின் மூலமாக பரவும். ஸோ பை செக்ஷுவல் கான்டாக்ட் மூலமா தான் அந்த சிபிலிஸ் வந்து பரவும் அதிகமா. அது ஒண்ணும் இல்லைங்க, சின்னதா சோர் டைப். இது இதோட ரியாக்ஷனே வந்து பாத்தீங்கன்னா சோர். சோர் அப்படின்னா புண்ணு. ஓகேவா? சின்ன சின்ன சிவப்பு புண்ணுங்க. அது வந்து உடம்புல வந்து தீ இது வரும், கையிலெல்லாம் சில பேருக்குலாம் அப்படியே ரொம்பலாம் வந்துருச்சுன்னா இங்கெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா சிகப்பு சிகப்பா இருக்கும், பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். பட் ஆனா அது பாதிக்கப்பட்டவங்களுடைய பிறப்புறுப்புல இருந்து தான் வந்து அது பரவ ஆரம்பிக்குமே. ஸோ அப்ப நம்ம வந்து செக்ஷுவல் கான்டாக்ட் மூலமா தான் இது ஈஸியா வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அப்ப கான்டாக்ட் தான் இதனுடைய இது சிபிலிஸ். அடுத்து பவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா டெட்டானஸ். ஓகேவா? காயத்தின் மூலமா பரவக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா டெட்டானஸ். அப்ப இதுக்கு ஃபோர் வந்திருக்கு, இதுக்கு ஒன் வந்திருக்கு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து two three four one. So நான் கேட்டிருக்க கொஸ்டின் வந்து ரெண்டு கேட்டிருக்கேன். ஒன்று ஹெச் டூ எஸ் ஓ ஃபோர்னுடைய பயன்பாடு எதுன்னு கேட்டிருக்கேன், இன்னொன்று வேர்ல்டு டிபி டேவினுடைய டே என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஃபோர்த் கொஸ்டின் வந்து plant receives the nutrients mainly from அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தாவரங்கள் தனக்கு தேவையான ஊட்டச்சத்தை எதன் மூலம் பெறுகின்றன? தாவரங்கள் அதற்கு தேவையான உணவுகளையே வந்து போட்டோசிந்தசிஸ் சொல்லக்கூடிய குளோரோஃபில், இதுல தான் போட்டோசிந்தசிஸ் நடக்கும். ஒளிச்சேர்க்கையில இருந்து தான் வந்து அது வந்து தன்னுடைய உணவுகளை தயாரிச்சுக்கணும். நம்மளே அன்னைக்கு பார்த்தோம். ஸோ கார்பன் டை ஆக்சைடும் வாட்டரும் இணைஞ்சு அந்த லைட்டோட செயல்படும் போது கார்போஹைட்ரேட்ஸை வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஆனா தாவரங்கள் அவற்றினுடைய ஊட்டச்சத்துக்களை பெரிதும் எங்க இருந்து எடுக்கும்னா மண்ணில இருந்து தான் எடுக்கும். இது நம்ம ஒத்துக்கணும் கண்டிப்பா, அதான் நிஜம். ஏன்னா மண்ணுல தான் தாவரங்களுக்கான ஊட்டச்சத்துக்கள் வேகமா கிடைக்கும். அந்த ஊட்டச்சத்துக்களை தான் எது உறிஞ்சுன்னு சொல்லியிருந்தோம், சைலம்.
ஓகேவா? எது உறிஞ்சும்? சைலம் உறிஞ்சு பிளான்டினுடைய எல்லா பார்ட்ஸுக்குமே எடுத்துட்டு போய் சேர்க்கும் அப்படின்ற மாதிரி படிச்சிருந்தோம் ஆல்ரெடி. அப்ப தாவரங்களுக்கு பெரும்பாலும் என்ன ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்க பெறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்ணுல இருந்து அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும். ஸோ மண்ணுல இருந்து தான் பெரிதளவில் கிடைக்குது. அதுலயும் பொட்டாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொட்டாசியம் வந்து பாத்தீங்கன்னா தாவரங்களை வந்து வேர்களுக்கு வந்து வல வலு சேர்க்கும். இது வந்து தாவரங்களுடைய வேர்களுக்கு வந்து வலு சேர்த்து, அதாவது அதிகப்படியான ஆழத்துல இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் என்ன பண்ணும், உறிஞ்சி எடுத்துட்டு வரதுக்கு பயன்படுத்தும். அப்ப பொட்டாசியம் வந்து வேர்கள் அந்த ரூட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கன் பண்ணும். ஸோ எதுக்கு? தாவரத்துக்கு. இதே மாதிரி பாஸ்பேட்டும் இருக்கு. இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து பாஸ்பேட் அப்படின்னு சொல்லக்கூடியவர், இன்னொருத்தர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஜிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய துத்தநாகம். இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா தாவர வளர்ச்சிக்கு வந்து பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய தனிமங்கள் தான். ஓகேவா? ஸோ அதுல வந்து மெயின்லி நியூட்ரியன்ஸ் எடுத்துக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா சாயில்ல இருந்து அதை வந்து கேரி அவுட் பண்ணி டிரான்ஸ்ஃபர் பண்றது, டிரான்ஸ்போர்டேஷன் ஒர்க், அதாவது வந்து கடத்தி செல்லுதல், தாவரங்களுடைய வேர்களிலிருந்து தாவரங்களுடைய இதர பாகங்களுக்கு கடத்தி செல்லக்கூடிய முக்கிய பங்கை வந்து வகிக்கிறது சைலம். புளோயம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்றதெல்லாம் நீங்களே படிச்சிருப்பீங்க. ஓகேவா? Fifth question, which of the following is the apparatus for measuring increase or rate of growth in plants அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தாவரங்களின் வளர்ச்சி விகிதத்தை அளவிடக்கூடிய ஒரு கருவி என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவரை நம்ம இதை பத்தி கேள்விப்பட்டது இல்லைல்ல, ஆனா இருக்கு. பட் ஈஸியா ஆப்ஷன் மூலமா நீங்க எலிமினேட் பண்ணிடலாம். ஆல்டிமீட்டர் வராது. ஓகேவா? ஆல்டிமீட்டர் இந்த கேள்விக்கான பதிலா வராது. ஏன்னா ஆல்டினாலே என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்டிடியூட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆல்டிடியூட்னா என்னது? ஹைட், உயரம். ஓகேவா? கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு உயரத்துல இருக்கக்கூடிய ஒரு மலையோ அல்லது ஏதாச்சும் ஒரு பொருளோ கடல் மட்டத்துல இருந்து, இப்ப வந்து பாத்தீங்கன்னா புர்ஜ் கலிஃபா அப்படின்னு சொல்லிட்டு வந்து துபாயில ஐக்கிய அமீரகத்துல ஒண்ணு இருக்கும். ஸோ இது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, புர்ஜ் கலிஃபா. ஓகேவா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் உயரத்துக்கு இருக்குதான். ஒன்றரை கிலோமீட்டர் உயரத்துக்கு அந்த பில்டிங்கே இருக்குமா. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு பில்டிங் வந்து கடல் மட்டத்துல இருந்து எவ்வளவு உயரத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அளந்து சொல்றது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆல்டிமீட்டர். அப்போ எந்த ஒரு பொருளும் அபோவ் சி லெவல், ஓகேவா, அபோவ் சி லெவல் கடல் மட்டத்தின் உயர இருந்து எவ்வளவு உயரத்துல இருக்கு உயரத்துல இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது தான் ஆல்டிமீட்டர். அப்ப ஆல்டிமீட்டர் இந்த கேள்விக்கான பதில் இல்லை. இந்த கேள்வி எதுக்கு கேட்டிருக்காங்கன்னா தாவரங்களுடைய வளர்ச்சி விகிதத்தை அளவிக்கிறதுக்கு அளவிடக்கூடிய ஒரு கருவி. பேரோமீட்டரும் எல்லாருக்குமே தெரியும். பேரோமீட்டர் வந்து அட்மாஸ்பியரிக் பிரஷர், பேரோமீட்டர்னாலே அழுத்தம். இவங்க என்ன பிரஷரை மெஷர் பண்ணுவாங்க? வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய அழுத்தம். என்ன மண்டலம்? வளிமண்டல அழுத்தத்தை வந்து அளக்க பயன்படுத்துவாங்க, வளிமண்டல அழுத்தம். ஓகேவா? இது எது? பேரோமீட்டர். சோ போட்டோமீட்டர், இது ரெண்டுத்துக்கு தான் உங்களுக்கு டைலமா வரணும். இது ரெண்டுத்தையும் ஆப்ஷன்ல இருந்து ஈஸியா எலிமினேட் பண்ணலாம். Because அது அதோட பர்பஸ் என்னன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ நீங்க போட்டோமீட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா போட்டோனாலே என்ன? லைட் அடிச்சு தான் எடுக்கணும். அப்ப லைட் இன்டென்சிட்டி ஆஃப் லைட்டை வந்து மெஷர் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து போட்டோமீட்டர். அப்போ இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆக்சோனோமீட்டர். என்னது? ஆக்சானோ மீட்டர். தமிழ்ல எழுதி வச்சுக்கோங்க, ஆக்சோனோமீட்டர் தான் தாவரங்கள் வந்து எந்த அளவுல வளர்ந்து இருக்குன்னு சொல்லிட்டு அதனுடைய வளர்ச்சி விகிதத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா குறிப்பா கவனிச்சு அளவிடுவாங்க. ஸோ ஆக்சோனோமீட்டர் தான் சரியான விடை. ஆறாவது கேள்வி, which of the following is the value for one astronomical unit அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒரு வானியல் அலகின் மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். பிசிக்ஸ் ரிலேட்டடா படிக்கும் போது யூனிட்ஸ் படிச்சிருப்பீங்க, நிறைய எஸ்ஐ யூனிட்ஸ் படிக்கும் போது லென்த்னா மீட்டர்னு சொல்லியிருப்பீங்க, மாஸ் நிறை அப்படின்னா கிலோகிராம் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனா அதுவே நான் எடை அப்படின்னு சொல்லும் போது, வெயிட் அப்படின்னு சொல்லும்போது என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், நியூட்டன் சொல்லி கத்து கொடுத்துருக்கேன். அதை நம்ம ஸ்டேட்மெண்ட் ரிலேட்டடா கொஸ்டின்ஸ் வச்சும் பார்த்துருப்பீங்க. அந்த எந்த அடிப்படை அலகுல இருந்து எடுத்திருப்பாங்க, டிரைவ் பண்ணிருப்பாங்கன்றதையும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி நீங்க அளவுக்கு அள அளவீடுகளை படிக்கும்போது மூன்று முக்கியமான விஷயங்களை என்னென்னலாம் படிச்சிருப்பீங்கன்னா, லைட் இயரை பத்தி படிச்சிருப்பீங்க. ஸோ லைட் இயர் ஒளியாண்டுகள், ஓகேவா? லைட் இயர் ஒளியாண்டு. அதே மாதிரி இந்த வானியல் அலகுன்னு சொல்லக்கூடிய ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் ஏயு இதை பத்தி படிச்சிருப்பீங்க. ஸோ இதனுடைய மதிப்பு என்னன்னு தான் இங்க நமக்கு கொஸ்டின் கேட்கறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா one point four nine six into ten to the power of eleven meter. One point four nine six into ten to the power of eleven meter. அப்ப இந்த லைட் இயருடைய மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா nine point four six into ten to the power of fifteen meter. Nine point four six into ten to the power of fifteen meter. இதனுடைய மதிப்பு எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சம் கான்ஸ்டன்ட் வேல்யூஸை வந்து டேரக்டா எம்சிக்யூ டைப்லயும் கேட்கலாம், இல்லைன்னா ஸ்டேட்மெண்ட் ரிலேட்டடான டைப்ல ஒன் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டோடைய வேல்யூ நைன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் கேட்டா it's wrong. Astronomical யூனிட்டுடைய value என்னது? One point four nine six. அப்போ நைன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒளியாண்டுகள், ஓகேவா? சோ அதே நேரத்தில் இந்த மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒளியின் திசை வேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய லைட் வேகம். எதுல? வேக்கம்ல. ஒளியின் திசை வேகம், velocity of light, velocity of light in vacuum, ஓகேவா? Velocity of light in vacuum, வெற்றிடத்தின் ஒளியினுடைய திசை வேகம் வந்து மூன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பர் வினாடி, ஓகேவா? சோ இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ஏழாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா which of the following non metal is in liquid state at normal room temperature. நல்லா நான் கவனிச்சு பாருங்க, இங்க நான் மெட்டல்னு கொடுத்துருக்கேன். சப்போஸ் இங்க உனக்கு நான் பாதரசம் ஆப்ஷன்ல வைக்கல. ஸோ பாதரசம் மேபி வச்சிருக்காங்க, மெர்க்யூரி வச்சிருக்காங்கன்னா கொஸ்டினை உருப்படியா படிக்காம liquid state in normal room டெம்பரேச்சர்ன்ற இந்த வார்த்தையை மட்டுமே நல்லா படிச்சுட்டு எல்லாரும் போய் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிடுவாங்க? மெர்க்யூரியை சூஸ் பண்ணிடுவாங்க. ஆனா மெர்க்யூரியும் வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சர்ல லிக்விடா தான் இருக்கும். ஆனா இது மெட்டல், நான் மெட்டல் கிடையாது. இது என்னது? உலோகம். அவங்க அங்கதான் நமக்கு ட்விஸ்டே வைப்பாங்க. வார்த்தையில தான் கவனம் தேவை. இதுக்கப்புறம் உனக்குலாம் வந்து கேள்வி கஷ்டம் இல்லை, வார்த்தையில முக்கியம். அப்ப இங்க கேட்டிருக்கிறது நான் மெட்டல் கேட்டிருக்கேன், அலோகம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேனே தவிர உலோகம் கேட்கல. அப்ப அலோகத்துல எது வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சர்ல உனக்கு தண்ணி மாதிரி இருக்கும், திரவ நிலையில இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புரோமைன். புரோமைன்ன்ற ஒரே ஒரு நான் மெட்டல் தான் உனக்கு என்ன பண்ணும்? தண்ணி திரவ நிலையில இருக்கும். இப்போ நான் உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? உலோகங்கள் என்றாலே மின்சாரத்தை கடத்தக்கூடியது அதனுடைய ஒரு முக்கிய பங்கு. மின்சாரத்தை கடத்தும். ஏன்னா உலோகங்கள் வெப்பமாகும். ஸோ வெப்பமாகும் போது கண்டிப்பா அதன் வழியே என்ன பண்ணும்? மின்சாரத்தை கடத்தும். இப்போ நான் உன்னை கேட்கக்கூடிய கொஸ்டின், எந்த நான் மெட்டல் மின்சாரத்தை கட கடத்தும்?
எந்த அலோகம், ஏன்னா அலோகங்கள் வந்து மின்சாரத்தை கடத்தவே கடத்தாது. ஓகேவா? மின்சாரத்தைன்னு சொல்ற கரண்ட்டை வந்து என்ன பண்ணாது, தன்னுள்ள பாஸ் பண்றதுக்கு அனுமதிக்காது. ஆனா ஒரே ஒரே அலோகம் மட்டும் மின்சாரத்தை கடத்தும். அது என்னன்றதை கமெண்ட் பண்ண போறீங்க. Already H two S O four பத்தி கேட்டிருக்கேன், ஆல்ரெடி வந்து நிறைய டிபிடியே கேட்டிருக்கேன். இப்போ நான் கேட்டிருக்கிறது நான் மெட்டல், எந்த அலோகம் வந்து மின்சாரத்தை கடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே நீங்க என்ன பண்ணணும், கண்டினியூஸா வந்து பார்த்து வச்சுக்கணும். ஸோ இந்த கேள்விக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கீங்க. மறக்காம ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி இங்க லிக்விட்னு கேட்டிருக்காங்கல்ல, இதுவே வாயு நிலை கேசியஸ் ஸ்டேட்ல எந்த அலோகம் இருக்கும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கேசியஸ் ஸ்டேட்ல எது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன், குளோரின், இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கேசியஸ் ஸ்டேட்ல இருக்கும். நார்மல் ரூம் டெம்பரேச்சர்ல வந்து வாயு நிலையில இருக்கும். ஓகேவா? அடுத்தது ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின். ஐசோடோப் மற்றும் ஐசோபாரை பற்றிய சொல்லியிருக்காங்க. An atom present in the same element contains same atomic number and different mass number is called isotopes. அப்போ ஐசோடோப்னாலே அணு எண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்களையும் கொண்டதுதான் ஐசோடோப்புகள்னு சொல்றாங்கன்னா சரி, வார்த்தையில கவனம் தேவை. ஐசோடோப்பை பொறுத்தவரையும் அட்டாமிக் நம்பர்ல வந்து சேஞ்ச் இருக்காது. அட்டாமிக் நம்பர் என்னவா இருக்கும், காமனா இருக்கும். ஆனா இது என்ன ஆகும், மாஸ் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறை எண் வந்து மாறும். ஆனா ஐசோபாரை பொறுத்தவரையும் நிறை எண் சேமா இருக்கும், எது மாறும், அணு எண்கள் மாறும். வித்தியாசம் தெரிஞ்சு வச்சுக்கோ. அப்ப அணு எண்ணுன்னு சொல்லக்கூடிய அட்டாமிக் நம்பர்னு ஒண்ணு இருக்கு, நிறை எண்ணுன்னு சொல்லக்கூடிய மாஸ் நம்பர்னு ஒண்ணு இருக்கு. அதுல ஐசோடோப் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அட்டாமிக் நம்பர் எப்படி இருக்கும், சேமா இருக்கும். ஆனா அதுதான் சொல்லியிருக்காங்க, ஒத்த அணு எண் இருக்கும். ஆனா நிறை எண் எப்படி இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும். எதுல, ஐசோடோப்ல. ஐசோபார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அட்டாமிக் நம்பர் டிஃப்ரெண்டா இருக்கும், மாஸ் நம்பர் எப்படி இருக்கும், சேமா இருக்கும். ஸோ இந்த டிஃபரன்ஸ் வந்து தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதை தான் இவங்க ரெண்டு கூட்டரா கேட்டிருக்காங்க. ஆமா, ரெண்டு கூற்றுமே என்னன்னு பாத்தீங்கன்னா சரிதான். ஏன்னா அவங்க தெளிவா தான் கொடுத்துருக்காங்க, கரெக்டா கொடுத்துருக்காங்க. ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்களையும் கொண்டுள்ள ஒரே தனிமத்தின் அணுக்கள் ஐசோடோப்புகள், ஒரே தனிமத்தினுடைய அணுக்கள். நம்ம ஹைட்ரஜன்லயே சொல்லியிருப்போம் டியூட்ரியம் அப்படின்னு சொல்லிட்டு. So one H one, one H two, one H three அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி எழுதியே இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஐசோடோப்ஸ்க்கான எக்ஸாம்பிள். ஐசோபார்ஸ்க்கானது ஒத்த நிறையனையும் வேறுபட்ட அணு எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள் ஐசோபார்கள் எனப்படும். இது ரெண்டுமே சரி. அப்ப இரண்டு கூற்றுகளுமே சரி. Both the statements are correct. ஓகேவா? ஸோ அடுத்தது ஒன்பதாவது கேள்வியும் ஸ்டேட்மெண்ட் டைப் தான். Most of the thermometers are used mercury in it to measure the temperature because it has high boiling point and low freezing point. அதாவது நிறைய தெர்மோமீட்டர்ஸ்ல எதை யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மெர்க்யூரியஸை தான் யூஸ் பண்றாங்க டெம்பரேச்சர் அளவிடுறதுக்கு. வெப்பநிலை மானிகளில் அளக்க, வெப்பநிலை அளக்க வெப்பநிலை மானிகளில் பாதரசம் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஆமா, பாதரசத்தை தான் அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. அதிக அளவுன்னு சொல்லியிருக்காங்க. இங்க விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்ப பாதரசத்தை தவிர வேறு சில லிக்விட்ஸுமே பயன்படுத்துறாங்கன்னா ஆமா, ஆல்கஹாலும் பயன்படுத்துவாங்க. எதையும் பயன்படுத்துவாங்க, ஆல்கஹாலையும் பயன்படுத்துவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து உருகு நிலையும் வெப்பநிலையும் கொதிநிலையும் அதிகமாகவும் உருகு நிலையும் குறைவாகவும் கொண்டதுதான். ஸோ இதனால வந்து ரெண்டு லிக்விட்ஸுமே தான் பயன்படுத்துவாங்க. அதுவும் ஆல்கஹால் வந்து மிக குறைந்த வெப்பநிலையை அளக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் பாதரசம் தான் பெரும்பாலும் யூஸ் பண்றோம். அதனால தான் அதிக அளவில் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ பாதரசத்தை பயன்படுத்துவோம். ஸோ அதனுடைய பண்புகள் வந்து நமக்கு நிறைய சொல்லியிருப்பாங்க. ஏன் பாதரசத்தை தான் யூஸ் பண்ணணும்னு? ஏன்னா அது எளிதா என்ன ஆகும், விரிவடையும், சீரான விரிவடையும் பண்பை கொண்டது. ஸோ ஒட்டாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வெப்ப கொதிநிலை வந்து அதிகமா இருக்கும், உறைநிலை வந்து குறைவா இருக்கும். அதை தான் இவங்க காரணமா கொடுத்துருக்காங்க. இது அதிக கொதிநிலையும் குறைவான உறைநிலையும் கொண்டதா, high boiling point and low freezing point. ஆமா, இதுவும் சரி. அப்ப ரெண்டுமே சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியானதுதான். ஓகேவா? அடுத்து பத்தாவது, இது வந்து நமக்கு பிசிலே கேட்ட ஒரு கான்ட்ராடிக்ஷனான கொஸ்டின் தான். Milk is converted into curd is an example for, பால் தயிராக மாறுவது என்பது எதற்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதியியல் மாற்றத்திற்கு ஒரு சிறந்த உதாரணம், கெமிக்கல் சேஞ்ச். ஏன்னா லாக்டோபெசிலியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா இருக்குல்ல, ஸோ நன்மை செய்யக்கூடிய ஒரு பாக்டீரியா. ஸோ இந்த லாக்டோபெசிலியஸ் தான் என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா பாலை எதுவா மாத்தும்னு பார்த்தீங்கன்னா தயிரா மாத்தும். ஸோ இது ஒரு சிறந்த வேதியியல் மாற்றத்திற்கு எடுத்துக்காட்டு. அதே நேரத்தில் இது இன்னொன்னுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இர்ரிவர்சிபிள் சேஞ்ச், மீளா மாற்றம் சொல்லக்கூடியது. ஒன்ஸ் பால் தயிரா மாறிச்சுன்னா மறுபடியும் தயிரை எதுவா மாற்ற முடியாது, பாலா மாற்ற முடியாது. ஸோ ரெண்டுமே ஆன்சர் கரெக்ட் தான். ஸோ ரெண்டுத்துக்குமே கிரேஸ் மார்க்கும் அவார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ஸோ அதனால தான் அந்த ஆப்ஷன்ஸை மனசுக்குள்ள பதியணும்னா ரெண்டுமே நான் மாத்தாம எடுத்துட்டு வந்தேன். எதனா ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு இருக்கலாம், பட் நான் ரெண்டுமே கொடுத்துருக்கிறதுக்கான காரணம். ஆனால் எக்ஸாக்ட் ஆன்சர் வந்து வேதியியல் மாற்றம் is the best answer. But மீளா மாற்றமும் நமக்கு புக்ல கொடுத்து தான் இருக்காங்க. ஸோ அதுவும் நமக்கு செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ரெண்டு கொஸ்டின்ஸுமே கரெக்டாக இருந்தது, ரெண்டு ஆப்ஷன்ஸுமே கரெக்டாக தான் இருந்திருக்கும் இந்த கொஸ்டினுக்கு. ஸோ எல்லாருமே செலக்ட் பண்ணியிருப்பீங்க, கரெக்டாக பண்ணியிருப்பீங்க நான் நம்புறேன். ஓகே, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.